ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நேம் போன வீடியோல வித்யான்னு சொல்லிட்டு வச்சிருந்தோம். நிறைய பேருக்கு அது பிடிக்கல, அதனால சந்தியான்னு சொல்லிட்டு மாத்திரம். அதுனா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சத்யான்னு முன்னாடி இருந்துச்சு, சந்தியான்னு சொன்னா ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிறனால சந்தியான்னு வச்சிடலாம். என்னோட பேரு மோனின்னு வச்சிருந்தோம், இனி ஸ்வேதான் வைக்கலாம். சோனியான் இருந்தது ஸ்வேதான் மாத்திரம்.
என் பேரு நெட்ட பொண்ணுன்னு சொன்னேன், நிறைய பேருக்கு அது பிடிக்கல. அதனால கமெண்ட்ல ஒரு ஆள் மினின்னு சொல்லி வைங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாவ. அதனால என் பேரு இனி மினின.
பேர என்னடா இவங்க சும்மா சும்மா மாத்திட்டு இருக்காங்களேன்னு நினைக்காதுங்க. இனி நாங்க மாத்த மாட்டோம். இதான் எங்களோட பேரு, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
அதே மாதிரி வீடியோ மூணு நாள் போடலன்னு சொல்லி எல்லாரும் கேட்டுட்டு இருந்தியே, கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால போட முடியல. இனி தொடர்ந்து வீடியோ வந்துடும்.
வீடியோக்குள்ள போலாமா? மணி எத்தனை மக்கா ஆச்சு? உங்க காலேஜ் பஸ் இன்னும் காணலையே. ஒருவேளை போயிருக்குமாமா? நீ மணி எத்தனைன்னு முதல்ல பாரு, அதுக்கப்புறம் போயிருக்குமா இல்லையான்னு பாப்போம். ஆ எம்மா மணி எட்டே முக்கால் ஆயிட்டு. ஐயோ நம்ம எட்டரைக்குள்ள வந்துட்டோம்ல மக்கா. மணி போயிருக்குமோ? இவ்வளவு நேரம் ஆகாத ஒரு நாளும். ம் இப்போ என்னம்மா பண்ணதுக்கு அப்பாயை கொண்டு விட சொல்லுவோமா? அப்பதான் காலையில வேலைக்கு போயிட்டாவளட்டி, நீ வரமாட்டாவல சொன்னாலும் வேற என்ன செய்ய? இன்னைக்கு இப்ப போகாம வீட்ல இரு. எம்மா ஏன் நீ கண்டிப்பா போகணுமா? இந்த வசந்தரத்தை சொன்னதுல இருந்து எனக்கு பயமா இருக்கு. ஏன் என்னத்த நினைச்சு பயப்படியா? என்ன என்ன நம்பலையாமா நீ? எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லதானே செய்ய. சொல்லியா மக்கா, நீ நல்ல பிள்ளைதான். ஆனா கூட உள்ள கூட்டாளி பிள்ளைகள எப்படின்னு எனக்கு தெரியாதுல. அந்த பிள்ளைகள் ஏதாவது உன் மனசு மாத்திட்டா? எம்மா யார்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி எதுவுமே சொல்லல, அதனால நீங்க பயப்படாதுங்க. சொல்லாத வரைக்கும் சந்தோஷம் தான். இந்த உனக்கு ஸ்டாப்க்கு முன்னாடி இன்னொரு பிள்ளை யாரு தெரியுமா? அந்த பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி கேளுடி. ஆமா பத்தி இல்லாம ரெஜி இருக்கால, அதை மறந்தே போயிட்டே. அவட்ட ஃபோன் பண்ணி கேக்கேன். கேளு கேளு, எல்லாம் நான் தான் ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு. மறந்துட்டேமா. சந்தியா தான் ஃபோன் பண்ணியா? இவ அடிச்சாலே பஸ் வந்துட்டா இல்லையான்னு கேட்க தான் ஃபோன் பண்ணுவா. ஆ ஹலோ சந்தியா. ஆ ரெஜி, பஸ் வந்துட்டா, நீ போயிட்டியா காலேஜுக்கு? இல்லட்டி இங்க பஸ் ஸ்டாப்ல தான் நிக்க மத்துக்கு, இன்னும் பஸ் வரல. நீ போயிட்டியா? இல்லட்டி நானும் பஸ் ஸ்டாப்ல தான் நிக்க, அதான் கேட்டேன் மத்துக்க. அப்ப இன்னும் பஸ் வரலையோ? ஆமா இன்னும் வரல. சரி சரி வச்சிரி. ஆ என்ன மக்கா சொன்னா? இன்னும் வரலையாமா? அப்படியா? அப்ப இன்னைக்கு பஸ் தான் லேட்டோ? நானும் நம்ம தான் லேட்டா வந்துட்டோமோ போயிட்டோம்னு நினைச்சிட்டேன். ம் ஏம்மா உங்களுக்கு வேலை இருந்தா வீட்டுக்கு போங்க, நான் ஏறி போயிருவேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மக்கா, நான் நின்னுக்கிறேன். ஏமா இப்படி பயப்படுதியே? ஒண்ணும் ஆகாது எனக்கு, நீங்க போங்க. பயம்லாம் இல்லடி, உன்னைய பத்திரமா ஏத்தி விட்டுட்டு வீட்டுக்கு போலான்ட்டு தான். வேற என்ன பயம் உன்னை பத்தி? மக்கா இன்னைக்கு வேற ஏதோ டே அது இதுன்னு சொல்லியாவ, நீ அதனால கொஞ்சம் பார்த்து எடுத்து கவனமா இருன்னு. எந்த பிள்ளைகளும் சொல்லுவன்ட்டு எதுவும் பண்ணிட்டு வந்துடாத. என்னமா நான் பண்ண போறேன்? யார் ஏதாவது சொன்னாலும் ஒண்ணுமே காதுல வாங்கிக்கிட கூடாது. மாதிரி முட்டாய் கிட்டாய் நீ ஏதாவது தந்தாலும் வாங்க கூடாதுன்னு. ரோஸ் பூ அந்த தரேன் இதை தரேன்ட்டு எவனாவது தந்தாலும் வாங்கிறாத.
எம்மா நான் அப்படியெல்லாம் ஒண்ணு வாங்கக்கூடிய ஆள் கிடையாதுமா. யாராவது அப்படி ஏதாவது தந்தா நான் போய் ஹச்ஓடிட்ட போட்டு கொடுத்துட மாட்டேனா? நீங்க வேற ஒண்ணு பேசாம இருங்க. என்ன சொன்னாலும் கோவப்படாதனே. இப்போ உள்ள பிள்ளைங்க எப்படியோ அதை தானே சொல்ல முடியும். நீ ரொம்ப உத்தம புத்தின்னு எனக்கு தெரியும். ஆனாலும் சொல்லி சொன்னா சரிமான்னு கேளு. ஏம்மா சரி சரி நான் மண்டையாட்டிட்டு போயிடலாம். அப்படி பார்த்தா எல்லா தப்பையும் நான் செஞ்சவன் தானே நீ நினைப்பாமா? அதுக்கு தான் இப்படி சொல்லி உன்கிட்ட ஒண்ணு பேச முடியாது. நாங்க திரும்பியே நின்னுக்கிட்டேமா. நில்லுங்க, எனக்கு என்ன. எப்பாடி பஸ் வந்துட்டு. ஏ இது ஃபயாஸ் தானே? ம் ஆமாடி. ம் நீ நடத்து நடத்து.
ஐ பிரியா, லேய் ரொம்ப இழிக்காத. நீ உனக்கு பொறாமல? ம் பொறாம பட்டுட்டாலும்.
அச்சோ எப்படி பாக்குறேன், எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு. ம் ம் கண்டுக்காத மாதிரி இருப்போம்.
ஹாய்.
என்னடி ஹாய்லாம் சொல்லலாம்? ம் ஆனாலும் கண்டுக்க கூடாதுடி, கண்டுக்கிடாத மாதிரி இருக்கணும்.
ஹாய். லேய் வலி இது கொஞ்சம் தொடச்சுக்க. ம் போல மாறி என்னெல்லாம் அந்த பிள்ளை தான் கண்டுக்கிடாத மாதிரி ஒரு மாதிரி சீன் போட்டுட்டு இருக்கு. நீ இப்படி பாத்துட்டு இருக்கா ஒரு மாதிரி. நம்ம கெத்த காணிக்காண்டாமா? ம் அதான் பாத்தன உன் கெத்த. என்ன பார்த்தா? அதான் சந்திய பின்னாடி சுத்தி கிடக்குறியா? அவ என்னைக்காவது ஒண்ணு எட்டி பார்த்தாலக்கம் அவளை மட்டும் பாத்துட்டு கிடக்கா, நான் பார்க்க கூடாதா? இல்லை நான் பார்த்தேன் சரிதான். அதுக்கு பிறகு அவ கண்டுக்கிடல, உங்க அம்மாவும் வேண்டாம்னு சொன்னோன்னு நான் என் பாட்டுக்கு தானே இருக்கேன். ஆனாலும் டெய்ரி மில்க் சிக்கெல்லாம் அன்னைக்கு போயிருக்கு, அப்ப ஒண்ணு வாங்கி கொடுக்காம இருக்க வேண்டியதுதானே. லேய் கண்டுக்கிடாம நான் இருக்கிறது வந்து அவன் மேல லவ் எல்லாம் அர்த்தம் கிடையாது. சரி அவங்க அம்மா சொன்னதுனாலதான் சரி நல்லா படிச்சு வேலை பார்த்து அதுக்கப்புறம் போய் பொண்ணு கேட்போம். <laughs> நீ சொல்லியது காமெடியா இருக்குல்ல. அவிய பொண்ணு எப்படியாவது தள்ளி விடுறதுக்காண்டி எப்படி சொன்னாவ, நீ அதை போய் நம்பிட்டு இருக்கா? நீ பொண்ணு கேட்டு வர்றதுக்குள்ள அவிய வேற ஒருத்தனை கட்டி கொடுத்துருவா பாரு. பாப்போம், கடவுள்னு ஒருத்தர் இருக்காருல, சேர்த்து வைக்கணும்னு இருந்தா எங்களை கண்டிப்பா சேர்த்து வைப்பாரு. ம் நீ சொல்லிய டைலாக் எல்லாம் சினிமாக்கு தான் பொருந்தோம், நிஜ வாழ்க்கைக்கெல்லாம் ஒண்ணும் பொருந்தாதுல. அதுக்கு நீ இப்ப என்ன பண்ண சொல்லியா? அவங்க அம்மா சொன்னதை மீறி எப்பவும் டெய்லி எப்படி பாத்துக்கிட்டு எடுத்துட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? நல்லவனா இருக்க வேண்டியதான், அதுக்குன்னு இவ்வளவு நல்லவனா இருக்க கூடாதுல. <laughs> எனக்கெல்லாம் யாராவது இப்படி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வை, அதுக்கு பிறவும் அதையும் மீறி நம்ம அப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கிறதுல எனக்கு பிடிக்காது பத்துக்க. ம் பரவாயில்லதான். எல்லா காலேஜ் பஸ்ஸும் வந்துட்டு போன பிறகுதான் நம்ம பஸ் வரும் போல.
ஏடி பிரியா. ஆ என்னடி இந்த மேடம் இன்னைக்கு இன்னைக்கு ரெட் கலர் போட்டுட்டு வந்திருக்காடி. ஆமா நானும் இப்பதான் பாக்கேன். ஏடி எது ரூட் ஓடிட்டு இருக்கோ தெரியல மக்கா. ஆனா ஒரு மாதம் பண்ணிட்டாளையா? ம் எம்மா பஸ் வந்துட்டு ஒரு வழியா கொண்டு வந்துட்டானா? யார் மக்கா போ. ஆ சரிம்மா. எம்மா பாய். ஆ பாய் மக்களே. ஏடி சந்தியா ஏறிட்டா. சந்தியா இங்க வா. ஏடி இங்க வா. என்ன இத்தனை பேர் கூப்பிடியாள்வ? நந்தினி நான் முன்னாடியே இருந்துக்கிறேன். ஆ போய் இருப்போ. கோவப்படாதடி. கோவம்லாம் ஒண்ணும் படலடி, போய் இரு. ஆ ரெஜி இன்னைக்கு பஸ் வர நேரம் ஆயிட்டு பத்தியா? ஆமா நானும் போயிருக்குமோன்னு தான் நினைச்சேன் டி. மறு நீ போன் அடிச்சு அந்த தான் சரி நீ வரோன்னு நினைச்சு பத்துக்க. ம் நானும் போயிருக்கும் தான் நினைச்சேன். ஆமா என்ன டி ரெட் கலர்லாம் போட்ட மாதிரி இருக்கு. யாரையாவது லவ் பண்ணுதியோ? ஆமா டி. யாரு டி என்கிட்ட இதுவரை சொன்னதே இல்ல. வேண்டாம் அது சீக்ரெட். ம் ஒரே பொலிப்பு தான். அம்மாவும் ஆளியதா தந்தாவளா? ஆமா காலையில எனக்கு டெய்ரி மில்க் சில்க் தந்தா. டெய்ரி மில்க் சில்கா? காணிட்டி காணிக்கேன் காணிக்கேன். அதுல என்ன எடுத்து காணிக்கும் பாரு. டொட்டடாய். ஆ என்ன பெருசு. எட்டியும் ஆளு சரியான பணக்காரனா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது டி. இவ்ளோ பெருசு வாங்கி கொண்டு தந்தா பத்துக்க. ம் ஒரே பொலிப்பு தான். ஆனாலும் என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லல பத்தியா? இத்தனை வருஷமா இது போயிட்டு இருக்கு. இப்ப தான் டி. அப்படியே? அப்ப ஃபர்ஸ்ட் வேலண்டைன்ஸ் டேவா? ஆமா ஆமா. ம் நடத்து நடத்து. எடி கிளாஸ்ல போய் உனக்கும் சொத்தால தாரேன்னு. வேண்டாம் டி, நீயே சாப்பிடு. தாரேன் சந்தியா. சரி சரி. எம்மாடி, ஒரு வழியா அவளுக்கு அவன் தந்ததை எனக்கு தந்ததுன்னு சொல்லியாச்சு. ஜாலி. இனி இந்த பையன் விட்டு கேக்கியா போறான். கிளாஸ்ல போய் அவ்வளவு பிள்ளைகள்ட்டையும் ஆளு தந்ததுன்னு சொல்லி சீனை போடுவோம். ஆ மேம், நீங்க கூப்பிட்டதா பிள்ளைங்க வந்து சொன்னாங்க.
ஆமால, அதான் நான் தான் கூப்பிட்டுட்டேன். இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, உனக்கு அது தெரியும்ல?
ஆ தெரியும் மேம். காலையில எங்க வீட்டுக்காரர் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணாரு.
அட கடவுளே, உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணதை நான் கேட்கல.
மாறி என்னது மேம்?
இன்னைக்கு கிளாஸ்ல பிள்ளைல அவ்வளவு பேருக்கு பேக்கிங் செக் பண்ணணும். ஒரு மாதிரி லெவலில் துள்ளிட்டாலே வாழ்வா ஒருத்திலையும் விடக்கூடாது. மாதிரி அவ்வளவு பேர் இன்னைக்கு காலேஜ் பஸ்ல தான் போயிருக்கணும், வெளியே போகவே கூடாது.
ஆ அதெல்லாம் சரிதான் மேம். அவுட் பஸ்ல அவங்க போறாங்களா இல்லையா நான் வெளியே நின்னு பார்த்துட்டு நிக்க முடியாதுல.
அதெல்லாம் நான் வாட்ச்மேன் சொல்லியாச்சு. வாட்ச்மேன் பாஸ் இல்லாம யாரும் இன்னைக்கு வெளியே அனுப்ப மாட்டாரு. அவுட் பஸ்ல யாரும் இன்னைக்கு போகவே முடியாது.
ஆ okay ma'am.
நம்ம டிபார்ட்மெண்ட்ல உள்ள எல்லா மேம்டையும் சொல்லியாச்சு. நீ மட்டும் தான் கொஞ்சம் பிந்தி வந்ததுனால இப்ப சொல்லி. நீ செகண்ட் இயர் ஈஸி தானே எடுக்கா?
Ah yes ma'am.
ஆ, உங்க கிளாஸ்ல போய் பாரு. அவ்வளவு பேருக்கையும் பேக்கை செக் பண்ணிட்டு எவ்வளவு பேக்ல என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் பறக்கி என்கிட்ட கொண்டு வா. அவ்வளோ என்கிட்ட கூட்டிட்டு வா.
Ah okay ma'am.
அது அந்த பிள்ளைகள்ட்ட சொல்லே கூடாது நாங்க பேக் செக் பண்ணியோன்னு. அங்கங்கன்னு எடுத்து ஒளிச்சு வச்சிருவாள்வே. அவ்வளவு பேரையும் லேபுக்கும் எங்கேயாவது அனுப்பி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணுங்க.
ஆ சரி மேம்.
ம், ஈஸி டிபார்ட்மெண்ட்டா தனியா தெரியாட்டாமா? ஹச்சோடியா நான் இருக்கும்போது எவன் அன்னைக்கு வெளியே போறியே நானும் பாத்துறேன்.
ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் உங்க electronic devices and circuit lab note எடுத்துட்டு லேபுக்கு போங்க மேம். இன்னைக்கு லேபே இல்லையே. ஆமா, எதுக்கு மேம் திடீர்னு லேபுக்கு போங்கங்கவ? நான் வேற இன்னைக்கு இந்த லேப் நோட்டே எடுத்துட்டு வரல. எல்லாரும் எழுதுங்கம்மா. இருந்தாலும் அப்படியே உட்கார்ந்து இருக்கறியே, சொல்லிட்டு இருக்கோம்ல, காதுலயே வாங்க மாட்டீங்களோ? மேம் இன்னைக்கு இந்த லேப் கிடையாது. எனக்கே சொல்லி தெரியல, நான் தானே இந்த லேப் ஹேண்டில் பண்றேன். எல்லாரும் போங்கன்னு சொன்னா போகணும். மேம் இன்னைக்கு இந்த நோட் நாங்க யாரும் கொண்டு வரல. பரவாயில்ல, நோட் இருக்கவே நோட் எடுத்துக்கிடுங்க. இல்லாதவே ரஃப் நோட் எடுத்துட்டு எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க. எதுக்கு இப்படி சொல்லியாவ? எனக்கு ஒண்ணும் தெரியல டி. சரி போவோம். ஒருவேளை பேக் செக் பண்ணதுக்காண்டி இப்படி சொல்லியாவளோ? இந்த டெய்ரி மில்க் எடுத்து சந்தியாலுக்கு பேக்ல போட்டு போயிருவோம். ஒருவேளை செக் பண்ண அவ தானே மாட்டுவா. All of you go fast. நான் இப்ப ஸ்டாஃப் ரூமுக்கு போயிட்டு வர முன்னாடி எல்லாரும் போயிருக்கணும். ஆ okay ma'am.
A few minutes later.
எம்மாடி எல்லாரும் போயிட்டால் இதான் சரியான நேரம். எடுத்து இத அவ பேக்ல போட்டுருவோம். ரெஜி என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ ஒண்ணும் இல்ல மேம். எல்லாரும் போயாச்சு, நீ மட்டும் என்ன செஞ்சிட்டு இருக்கா? போ. ஆ ஓகே மேம், போறேன். எல்லாரும் போயிட்டால் பேக்க செக் பண்ணுவோம்.
என்ன இன்னும் ஒரு கிளாஸ்ல இருந்து ஒரு தகவல் வராம இருக்கு? அப்படி எல்லாரும் நல்லவளாயே இருக்காள் இந்த காலேஜுக்கு வரவுல. வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். யாரும் இன்னும் காணலையே நினைச்சு வந்துட்டியே. நீங்க ஃபைனல் இயர் தானே?
ஆமா மேம். இவளோட பேக் செக் பண்ணதுல ஒரு லெட்டர் கிடைச்சிச்சு.
லெட்டரா? கொண்டா பாக்கட்டு.
மேம் நீங்க அதை பாக்குறீங்க?
ஏன் பாக்கக்கூடாது?
ஆமா, எனக்காண்டி எழுதுன லெட்டர் நீங்க பார்க்க கூடாதுல? பாத்தீங்களா மேம், இப்படிதான் என்கிட்டயும் பேசியா.
அப்படியா? ஃபைனல் இயருக்கு போயிட்டோங்கிற திமிரு.
இப்போ நான் இந்த லெட்டர் வச்சிருக்கனால உங்களுக்கு என்ன வந்துச்சு?
காலேஜ்னா ஒரு டிசிப்ளின் இருக்கு. இப்படி லெட்டர்லாம் கொண்டுட்டு வரலாமா?
மேம் ஐயோ, உங்களுக்கு சொன்னாலும் புரியாது.
நீ ஒண்ணும் சொல்லாண்டா. இப்போ உங்க அம்மாக்கு போன் அடிச்சு சொல்லி. ஐடி கார்டு எங்க கேர்ள்?
போட்டுட்டு வரல மேம்.
நூறு ரூபா ஃபைன் கேட்டாமா?
மறந்துட்டேன் மேம். அதுக்கு ஃபைனை கேக்குறிய?
ஒரு டிசிப்ளின் இல்ல. காலேஜுக்கு போட்டு வந்திருக்க Dress பாருங்க, பேண்ட் ஷர்ட் போட்டு வந்திருக்கா.
டெய்லி போட்டுட்டு வரதுன்னு இன்னைக்கு இப்படி ஆசிரிய?
உங்க அம்மாக்கு போன் பண்ணிட்டு போன் நம்பர் சொல்லு.
ஐயோ, இந்த விஷயம்லாம் எங்க அம்மாக்கே தெரியும். எங்க வீட்ல தான் பார்த்து பேசி முடிச்சிருக்கு. காலேஜ் முடிச்சோடனே எனக்கு மேரேஜ். அவங்க தான் இந்த லெட்டர் கொடுத்தது இன்னைக்கு.
கொண்டுட்டு போங்க. வேற ஒருத்தையும் அகப்படலையாமா?
இல்ல மேம், வேற யாருமே இந்த மாதிரி எதுவும் கொண்டு வரல.
எல்லா ஆளுக்கும் இந்த விஷயம்லாம் முதல்ல தெரிஞ்சிருவல. சே, ஒருத்தி கூட இன்னைக்கு பிடிக்க முடியலையே. பிடிச்சி பிரின்சிபல்ட்ட நல்ல பேர் வாங்கலாம்னு பார்த்தேன்.
மேம் நான் கிளாஸ்க்கு போட்டா?
போங்க போங்க. இப்போ என்ன செய்ய?
இது சந்தியாவோட பேக் தானே? பாப்போம் இதுல. என்ன இந்த பிள்ளை இவ்வளவு பெரிய டைரி மில்க் சில்க் வச்சிருக்கு? வீட்ல எப்படி இவ்வளவு பெருசுலாம் வாங்கி கொடுக்க மாட்டாவ? எவனாவது வாங்கி கொடுத்துருப்பானோ? ஹச்ஓடி மேம் போய் சொல்லுவோம். எவ்வளவு திமிரு, அமைதியா நல்ல பிள்ளை மாதிரி இருந்துகிட்டு வேண்டாத வேலையெல்லாம் பாக்குது. நல்ல வேலை ஹச்ஓடி மேம் செக் பண்ண சொன்னவ.
ஒருத்தி மாட்டாமையா போயிருவா.
மேம்.
ஆ வாங்க. இது என்ன இவ்ளோ பெரிய டைரி மில்க் இருக்கு? எனக்காமா வேலண்டைன்ஸ் டேக்கா?
உங்களுக்கு இல்ல மேம்.
வேற யாருக்கு கொண்டு வந்திருக்கா?
ஐயோ, எங்க கிளாஸ் செக் பண்ண சொன்னீங்கல்ல, அதுல ஒரு பிள்ளைக்கு பேக்ல இது இருந்துச்சு.
அப்படியா? மாட்டியாச்சா ஒரு ஆளு. யார் அது?
சந்தியான்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை மேம்.
எங்க இருக்காவா?
அங்க லேபுக்கு போயிருக்காங்க. எலக்ட்ரானிக் டிவைஸ் அண்ட் சர்க்யூட் லேப்ல போய் உட்கார சொல்லியிருக்கேன்.
அப்படியா? அவளை போய் கூட்டிட்டு வாமா.
ஆ okay ma'am.
அந்த டைரி மில்க் சில்கை என்கிட்ட தந்துட்டு போ.
ஆ
சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
Okay ma'am.
ஏய் அம்மா, என்ன பெரிய டைரி மில்க், விலை எவ்வளவுன்னு பாப்போம். முன்னூத்தி அறுபத்தஞ்சா? அம்மா, இந்த பயக்களுக்கு மட்டும் எங்க இருந்து தான் ரூபா வருவோ தெரியாதம்மா. இன்னும் பெருசு பெருசா வாங்கி கொடுக்கானுவ. வீட்டுல ஏமாத்தி எடுத்தானே வாங்கணுமே, இல்லாம இவனும் எங்க வேலைக்கு போறவங்க? டெய்ரி மில்க பார்த்த உடனே எனக்கும் ஆசையா தான் இருக்கு. என் பிள்ளைகள கையில கொண்டு கொடுத்தா ஏன் பத்தேன்ல எடுத்து தின்றா ரெண்டா ரெண்டு நாளைக்கு மாதிரி முட்டாய் வேணும்னு கேட்டு தொந்தரவு பண்ணாது.
மேம், இது என்ன இந்த டைரி மில்க் சில்க் இங்கே வச்சிருக்காங்க? இது ரெஜிட்டலா இருந்து.
வாமா வா.
Good morning ma'am.
Good மார்னிங்லாம் இருக்கட்டு. அவன் அந்த டைரி மில்க் சில்க் உனக்கு யார் தந்தது?
எனக்கா? எனக்கு யாரும் தரலையே.
உனக்கு யாரும் தரலையா? தராம உன் பேக்ல எப்படி வந்து?
ஏன் பேக்லயா?
ஆமா, உன் பேக்ல இருந்து உங்க மேம் எடுத்திருக்காவ. யாருமா தந்தா?
மேம் அது என்னோடதே இல்ல, என் பக்கத்துல இருந்த பொண்ணோடது மேம். ரெஜின்னு சொல்லிட்டு அவ தான் காலேஜ் பஸ்ல வரும்போது என்கிட்ட காமிச்சா.
நல்லா பாத்தீங்களா மேம்? அவளோட பேக் தானே, இல்லனா பக்கத்துல இருந்த பிள்ளைக்கு பேக்கா மாத்தி எதுவும் சொல்லிட்டீங்களோ?
இல்ல மேம், ஒரு ஹேண்ட் பேக் அது இவளோடது தான். இவக்குள்ள இருந்து தான் எடுத்துட்டு வந்தேன்.
அது எப்படிமா கேட்ட உடனே இப்படி போய் வரும் உங்க வாயிலெல்லாம் இருந்து? உன் பேக்குள்ள இருந்திருக்கு, பக்கத்துல இருக்க பிள்ளை எப்படிதான் மாட்டி விடுதீங்களோ? மனசாட்சி கெட்ட பிள்ளை விளையாட இருக்கு போலதுல்ல. உண்மையை சொல்லிட்டு சாரி கேட்டு போக வேண்டியதுதானே.
மேம் உண்மைக்கு என்னோடது இல்ல.
இப்படி எல்லாம் கேட்டா நீங்க வலிக்கு வர மாட்டியே. உங்க அம்மா நம்பர் சொல்லு.
அம்மா நம்பரா? எதுக்கு மேம்? சொன்னா நம்புங்க. இது என்னோடது இல்ல. வேணா அவளை வேணா கூப்பிட்டு கேளுங்க.
சரி, நீ இவ்வளவு சொல்லி என்னால கூப்பிட்டு கேப்போம். அவ மட்டும் இது எங்களது இல்லன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இருக்கு எப்படி ஆக்ஷன் எடுப்பேன்னு அதுக்கப்புறம் போய் பாப்பீங்க.
அவளை கூட்டிட்டு வரட்டா மேம்?
போங்க, அவளை போய் கூட்டிட்டு வாங்க.
ஆ
கொஞ்சம் கிட்ட வா.
ஆ மேம்.
பொய் சொல்லாம உண்மையை சொல்லி நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், விட்டுருவேன். உங்க கிளாஸ் கவுன்சிலர் என்னனால தானே பொய் சொன்னா?
இல்ல மேம், நீங்க எப்படி கேட்டாலும் என்னோடது தானே என்னோடதுன்னு சொல்லுவேன். அப்படின்னா சாரி கேட்பேன். இது என் கூடதே இல்ல.
திரும்ப திரும்ப பொய்.
கூட்டிட்டு வந்துட்டேன் மேம். இந்த பொண்ணு தான் ரெஜி. ரெஜி, இது உன்னோட டைரி மில்க் சில்க் தானே? நீ கூட பஸ்ல வச்சு என்கிட்ட காமிச்சால எனக்கு என் லவர் தந்ததுன்னு சொல்லிட்டு.
ஐயோ, இவ என்ன நம்மள மாட்டி விடியா? சொல்லுமா, இது உன்னோடதா?
என்னோடதா? எனக்குள்ளதுல இல்லையே. ரெஜி, இப்படி போய் சொல்லியே? உண்மையை சொல்லு ரெஜி. நீ தானே என்கிட்ட காமிச்சா?
நான் எப்போ உன்கிட்ட காமிச்சேன் இத?
காலேஜ் பஸ்ல வரும்போது.
இல்ல மேம், இவ பொய் சொல்லியா மேம், இது என் இல்ல, அவ குள்ளது என் குள்ளதுன்னு மாட்டி விடியா? ஏய்
மேம்.
உங்க அம்மா ஃபோன் நம்பர் சொல்லு.
ப்ளீஸ் மேம், என்னை நம்புங்க மேம். சாரி மேம், இது என்னோடதே கிடையாது. எப்படி என் பேக்ல வந்துன்னு தெரியாது. இது அவாக்குள்ள இருந்தா நான் அடிச்சு சொல்லுவேன். ஆனா நீங்க யாரும் நம்ப மாட்டீங்க. இதை எப்படி ப்ரூஃப் பண்றது எனக்கு?
உங்க அம்மா ஃபோன் நம்பரை சொல்லுன்னு மட்டும் தான் சொன்னேன்.
வேண்டாம் மேம், அம்மாட்டெல்லாம் சொல்லாதீங்க. சொன்னா அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. என்னைய ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. நீங்க இப்படி சொன்னா கூட கொஞ்சம் ரொம்ப பயந்துருவாங்க.
ஓ, அம்மைக்கு இவ்வளவு பயம் இருக்கு. அம்மா மார்க்கு தெரியாம ஏன் இந்த வேலையில பண்ணணும்? சொல்லிட்டு பண்ண வேண்டியதுதானே வீட்ல.
நான் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது மேம்.
எப்படிப்பட்ட பொண்ணோ தெரியாது, உங்க அம்மிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். ஃபோன் நம்பர் சொல்லு.
சொல்லு சந்தியா. அதான் மேம் இவ்ளோ கேட்காவல. நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்க மேம். நான் என்ன சொல்ல? நான் உன் பேக்ல இருந்து பார்த்தேன், என்னால உன்னோட தான் எனக்கு சொல்ல முடியும். சத்தியமா இல்ல மேம்.
நம்பர் சொல்லுமா.
Seven one
ம்
zero four zero two seven one three eight.
அம்மா நம்பரா அப்பா நம்பரா?
அம்மா நம்பர் தான்.
ஆ சரி சரி.
மேம் நான் கிளாஸ் போட்டா? ம் போ போ.